அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, P M S Y M Pradhan Mantri Shram Yogi Maandhan. அதாவது அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மாதம் வந்து மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்கிறவங்க, செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் துவைப்பவர்கள், ரிக்ஷாக்காரர்கள், நிலமட்ட தொழிலாளர்கள், சொந்த கணக்கு தொழிலாளர்கள், விவசாய கூலி வேலைக்கு போகிறவங்க, கட்டுமான தொழில் செய்கிறவங்க, பீடி தொழிலாளர்கள், கைத்தறி வேலைக்கு போகிறவங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட மாத வருமானம் பதினஞ்சாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அது போக வந்து அவங்க வந்து நியூஸ் பென்ஷன் ஸ்கீமு அந்த மாதிரி வேறு இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டெல்லாம் வந்து அவங்க செலுத்தக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அப்ளிகபிள் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே மூவாயிரரூவா பென்ஷன் கிடைக்குங்க. அதே மாதிரி அவங்க அறுபது வயசுக்கு மேலே வாங்கி வா வாங்கிட்டு இருந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கணவருக்கோ மனைவிக்கோ வந்து அதில் பாதி, அதாவது மூவாயிரத்தில் பாதி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து அவங்க இறக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ இது அது மெயின் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இதில் நீங்கள் சேரணும். ஸோ உதாரணத்துக்கு பதினெட்டு வயசில் சேர்ந்தீங்கன்னா மாதம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கட்டுவீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு வந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டும். ஸோ அதே மாதிரி ப பத்தொம்பது வயசில் என்ட்ரு ஆனீங்கன்னா நீங்கள் ஐம்பத்தெட்டு ரூபா கட்டணும் மாதம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஐம்பத்தெட்டு ரூபா கட்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வயசு ஆக ஆக உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் அதிகமாகிட்டே போகும். இப்போ இருபத்தொம்பது வயசுல என்ட்ரு ஆகிங்க அப்படின்னா நீங்கள் மாதம் வந்து நூறுரூவா நீங்கள் கட்டணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு நூறு. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதில் பாதிக்கு பாதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நாற்பது வயசு தான் கடைசி. நாற்பது வயசுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிருக்கணும். இது வந்து மொத்தமாக வந்து அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் கட்டணும். ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் கட்டணும். அறுபது வயசுலேருந்து உங்களுக்கு மாதம் மூவாயிரரூவா பென்ஷன் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஐம்பது ஐம்பது பர்சன்ட். நீங்கள் ஐம்பது பர்சன்ட் கட்டினீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது என்ன நீங்கள் எப்படி இது பதிவு பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பக்கத்தில் சிஎஸ்சி சென்டர் இருக்கும், அதாவது காமன் சர்வீஸ் சென்டர், பொது சேவை மையம். அங்கே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு போய் நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதாவது மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் சேவிங் அக்கௌண்ட் எது வச்சுருக்கீங்களோ, ஏன்னா அங்கேருந்து தான் வந்து அமௌண்ட்டு டெபிட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் மாதம் மாதம் போயிட்டு அமௌண்ட்டு கட்டி அலைய வேண்டியதில்லை. உங்கள் என்ன சேவிங் அக்கௌண்ட் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதில் வந்து நீங்கள் உதாரணத்துக்கு நூறுரூவா மாதம் கட்டுறீங்க அப்படின்னா அந்த நூறுரூவா மட்டும் மாதம் மாதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ ஸோ அதுக்கு தான் வந்து அவங்க சேவிங் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, முக்கியமான டீட்டெயில்ஸ் கீழே பார்ப்போங்க. வெளியேறுதல். நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வெளியேறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது உங்களோட கான்ட்ரிபியூட் மாதம் வந்து ஒரு நூறுரூவா கட்டியிருக்கீங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கட்டியிருக்கீங்க, ஒரு ஐயாயிரரூவா அமௌண்ட் கட்டியிருக்கீங்கன்னு வைங்களேன். அதுக்கு வந்து உண்டான வட்டி என்னவோ, நார்மலாக பேங்க் வட்டி என்னமோ அது போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே இது பண்ணிங்கனாலும் அதே மாதிரி உங்களுக்கு அப்போ வட்டி என்னவோ அது போட்டு கொடுத்துருவாங்க. ஒருவேளை வந்து பயனாளி வந்து அறுபது வயசுக்கு முன்னாடியே கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாரு அப்படின்னா, அவங்களோட ஒய்ஃப் வந்து நாமினி யாரோ ஒய்ஃப் வந்து அவங்க கட் கட்டி அந்த அதை அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். அவங்களோட இது பெனிஃபிட்டு. அதாவது இப்போ ஐம்பத்தஞ்சு வயசில் இறந்துட்டார் அப்படின்னா, மறுபடியும் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் நாமினி யாரோ அவங்க வந்து கணவனோ மனைவியோ மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கட்டினாங்கன்னா, அறுபது வயசுக்கு மேலே வந்து அவங்களுக்கு பென்ஷன் மாதம் மூவாயிரம் ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா ப பதினெட்டுலேருந்து நாற்பதுக்குள்ளே நீங்கள் சேரணும். அறுபது வயசு அணைச்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து மாதம் மூவாயிரம் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.